எப்பா, எவ்வளவு வேலை! எத்தனை வேலையை தான் நான் பார்க்க. ஆண்டவர் என்னை எவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்காரு. எனக்கு 7 மகன்களும் 3 மகள்களும் இருக்காங்க. 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர்மாடு, 500 கழுதைகள். அது மட்டும் இல்ல, நிறைய வேலைக்காரங்களும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமா கொடுத்திருக்காரு. அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது.
சாத்தானே, எங்கிருந்து வருகிறாய்?
நானா? நான் பூமி எங்கும் சுத்திட்டு வரேன்.
என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் உத்தமன், நீதிமானா இருக்கிறான், தேவனுக்கு பயந்தவனா இருக்கான். அவனை போல பூமியில ஒருவனும் இல்லை.
ஆமா, நீங்க தான் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கான எல்லாத்தையும் வேலி அடைச்சு வச்சிருக்கீங்களே. நீங்க மட்டும் அவனுக்குள்ள இருக்கிற எல்லா செல்வத்தையும் தொட்டீங்கன்னா அவன் உங்களை விட்டு ஓடியே போயிடுவான்.
அவனுக்கு உண்டானதெல்லாம் உன் கையில இருக்கு. அவன் மேல மாத்திரம் உன் கைய நீட்டாத.
ஐயா, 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 எருதுகள் எல்லாம் நம்ம வயல்ல உழுதுட்டு இருந்துச்சு. கழுதைகள் எல்லாம் அது பக்கத்துல மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்ப சபேயர் வந்து அதை சாய்ச்சிட்டு வேலைக்காரங்களை பட்டயத்தினால வெட்டி போட்டுட்டாங்க ஐயா. நான் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு இத உங்கள்கிட்ட சொல்றதுக்கு ஓடி வந்தேன்யா.
ஐயோ ஐயோ ஐயா, வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடு வேலைக்காரங்க எல்லாத்தையும் சுட்டெரிச்சிருச்சியா. நான் ஒருத்த மட்டும் இத சொல்றதுக்காக ஓடி உங்கள்கிட்ட வந்தேயா.
எஜமானே, எஜமானே, கல்தேயர் 3 பூஞ்சாய் வந்து ஒட்டகத்து மேல விழுந்து அதெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்க. வேலைக்காரங்களையும் பட்டயத்தினால வெட்டி போட்டுட்டாங்க. நான் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு இத சொல்ல வந்தேன்.
ஐயா சாமி, ஐயா சாமி, உங்க பெரிய எஜமா வீட்டுல எல்லாரும் அவங்க தம்பி தங்கச்சி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க சாமி. அப்ப அந்த நேரம் பார்த்து பெரிய புயல் காற்று வனாந்திரத்துல இருந்து வீசிச்சு சாமி. அந்த வீட்டோட 4 மூலையிலும் இடிக்கிற மாதிரி கார் அடிச்சிச்சு சாமி. உங்க பிள்ளைங்க மேல எல்லாம் அந்த செவுரு இடிஞ்சு விழுந்து போச்சு சாமி. அவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க சாமி, செத்து போயிட்டாங்க சாமி. நான் ஒத்த மாத்திரம் உசுர புடிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு வந்த சாமி.
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
சாத்தானே, நீ எங்கிருந்து வர?
நானா? நான் பூமி எங்கும் சுத்திட்டு வரேன்.
நீ நிர்மூலமாக்கும்படி அவனை ஏவின போதும் அவன் இன்னும் தன் உத்தமத்துல உறுதியா நிற்கிறான். பாத்தியா?
தோலுக்கு பதிலா தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலா தனக்கு உண்டான எல்லாத்தையும் மனுஷன் கொடுத்துருவான். ஆனா நீங்க உங்களுடைய கையை அவன் மேல நீட்டி அவன் மாமிசத்தையும் எலும்பையும் தொட்டீங்கன்னா உங்களை அவன் தூஷிக்க ஆரம்பிச்சிருவான்.
எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன், ஆனா அவன் உயிரை மட்டும் விட்டுரு. ஆமா.
ஆண்டவரே, கடவுள் என் வேதனையெல்லாம் பார்த்து என் கஷ்டம் எல்லாத்தையும் ஆண்டவர் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமே. என் கஷ்டம் கடற்கரை மணலை காட்டிலும் கனமா இருக்கு. என்னை இப்படி கதற வச்சிட்டீங்களே ஆண்டவரே, கதற வச்சிட்டீங்களே.
நீங்க இன்னமா உங்க உத்தமத்துல உறுதியா இருக்கிறீங்க? தேவனை தூஷிச்சு ஜீவனை விட்டுருங்க.
நீ பித்து பிடித்தவள் போல் பேசுகிறாய். தேவன் கையில் நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா?
நீ நீதிமானா இருக்கிறதுனால சர்வ வல்லவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? நீ உத்தமனா இருக்கிறதுனால தேவனுக்கு என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? அதனால உன்னுடைய பொல்லாப்பு பெருசும் உன்னுடைய அக்கிரமத்திற்கு முடிவே இல்லாம இருக்கு.
அப்படியே எலிப்பாசு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அந்தகாரம் வராததற்கு முன்பே நான் சங்கரிக்கப்படாமலும் இருளை அவர் எனக்கு மறைக்காமலும் போனதினால்தான் நான் இப்படி இருக்கிறேன்.
இதோ பாரு யோபு, நீ பெலனா நடந்த நட உனக்கு குறைஞ்சு போச்சு. உன் ஆலோசனையே உன்னையே விலை பண்ணிருச்சு. உன் பலனை பட்டினியே தின்னு போட்டுருச்சு. கேடு உன் பக்கத்திலேயே நிக்குது. அதனாலதான் உன் பலனெல்லாம் போய் இப்போ சாகுற நிலைமையில நிக்கிற.
நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி வார்த்தைகளால் என்னை நொறுக்குவீர்கள்? இப்படி 10 தரம் என்னை திட்டி நீங்களே என்னை விரோதியா பார்க்கிறீர்களே.
என்ன யோபு இப்படி முழிக்கிற? ஏழபால வகுத்துல அடிச்சு சொத்தெல்லாம் வாங்கின, அதனாலதான் அந்த வானமே உன்னோட அக்கிரமத்தை வெளிப்படுத்தி வானத்திலிருந்து புயலை உண்டாக்கி உன் பிள்ளை எல்லாரையும் அடிச்சு போட்டுருச்சு. அவருடைய கோபத்தோட உச்ச கடன் தான் உன் வீட்டின் சம்பத்தெல்லாம் கரைஞ்சு போய் நிர்கதியா நிக்கிற. சரிதானே?
நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உண்மை கேடு இருக்கிறதே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் என் தேவன் செய்வார். நான் நீதிமானாய் இருந்தாலும் அவரோட இரக்கத்துக்காக இன்னும் நான் கெஞ்சுவேன்.
நீ கடைசி வரைக்கும் இப்படியே பேசிக்கிட்டே இரு, உன்னை திருத்தவே முடியாது. எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார். என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். ஆம், நான் என் கண்களால் அவரை பார்ப்பேன். நான் போகும் வழியை நீர் அறிவீர். என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆண்டவரே, என் சிநேகிதருக்காக இரக்கம் செய்வீராக.
கடவுள் என்னுடைய சிறையிருப்பை மாற்றிட்டாரு. கடவுள் என்னுடைய சிறையிருப்பை மாற்றிட்டாரு. என் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை மிகவும் ஆசீர்வதித்தார். நான் சுகமாயிட்டேன். எல்லாரும் என்னை பாருங்க, நான் சுகமாயிட்டேன். கடவுள் என்னுடைய சிறையிருப்பை மாற்றி விட்டார். என் முன்னிலைமை பார்க்கிலும் என் பின்னிலைமை மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் தேவாதி தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
யோபுவினுடைய வாழ்க்கையில் இவர் கடவுளுக்கேற்ற நீதிமானாக வாழ்ந்து வந்தார். இவர் செல்வராக இருந்தாலும் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார். கடவுளின் அனுமதியுடன் தான் சாத்தான் சோதித்த போதும் அவர் கடவுளை தூஷிக்கவில்லை. கடவுள் மேல் விசுவாசம் உள்ளவராகவே வாழ்ந்தார். எந்த சூழ்நிலையிலும் தன் வாழ்வில் பாவமற்ற கடவுள் அருவருக்கும் செயலை செய்யவில்லை. எனவே முன்பை விட மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கடவுளை நம்புகிற மக்களுக்கு எல்லாம் கூடும். நீர் நினைப்பது கைகூடும். உம் வழிகள் ஒளிமயமாகும். யோபு 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.